பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் உடனடியாக பதவி விலக வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் கோரிக்கை வைத்துள்ளார். பொது தேர்தல் மீண்டும் நடத்தப்படுமா என கேட்கப்பட்ட கேள்விக்கு பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் பதில் வழங்கியுள்ளார். கத்திக்குத்து சம்பவத்தில் ஈடுபட்ட இரண்டு பெண்களும் இன்று நீதிமன்றங்களில் முற்படுத்தப்பட்டார்கள். இவை உள்ளிட்ட பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது தமிழடியான் யூகே யூடியூப் சேனல். எங்களுடைய சேனலில் வெளிவருகின்ற வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்து கருத்துக்களை எழுதி வருகின்ற உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றி. பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் பதவி விலக வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் கெமி பேட்னோக் அவர்கள் வேண்டுகோள் வைத்திருக்கின்றார். இன்று புதன்கிழமை பாராளுமன்றத்தில் பி எம் கியூ என்று சொல்லப்படுகின்ற பிரதமருக்கும் எதிர்க்கட்சித் தலைவருக்கும் இடையிலான கேள்வி பதில் நிகழ்ச்சி இடம்பெற்றது. இதன்போது எதிர்க்கட்சித் தலைவர் பல்வேறு விதமான கேள்விகளை பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களை நோக்கி முன்வைத்தார். இது காரசாரமான விவாதமாக இன்று நடந்து முடிந்திருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், இது மூன்றாவது பி எம் கியூ ஆகும். அதாவது எதிர்க்கட்சித் தலைவராக கெமி அவர்கள் பதவியேற்றதன் பின்னர் இடம்பெறுகின்ற மூன்றாவது பி எம் கியூ ஆகும். இது வந்து இன்று காரசாரமான முறையில் இடம்பெற்றிருக்கின்றது. பல்வேறு விதமான சிக்கலுக்குரிய கேள்விகளை எதிர்க்கட்சித் தலைவர் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். இந்த உரையாடலின் போது அவர் குறிப்பிட்ட இன்னும் ஒரு முக்கியமான விடயம், பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் பதவி விலக வேண்டும் என. ஏன்னு சொன்னா, இப்ப வந்து பிரதமருக்கு எதிராக, அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு பெட்டிஷன் ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது. நேற்று வரை இரண்டு தசம் ஐந்து மில்லியன் பேர் அதில் கையெழுத்திட்டிருந்தார்கள். இன்று அந்த எண்ணிக்கை இரண்டு தசம் ஏழு மில்லியனாக அதிகரித்துள்ளது. எனவே இரண்டு தசம் ஏழு மில்லியன் பேர் இந்த ஆட்சி தொடர்வதை விரும்பவில்லை. எனவே நீங்கள் பதவி விலக வேண்டும் என பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களை பார்த்து எதிர்க்கட்சித் தலைவர் அவர்கள் வேண்டுகோள் வைத்தார். இதற்கு பதில் வழங்கிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் பதவி விலக வேண்டிய அவசியம் இல்லை எனவும், இதைவிட பெரிய ஒரு பெட்டிஷன் ஏற்கனவே ஜூலை மாதம் நான்காம் தேதி தரப்பட்டிருக்கிறது மக்களால், அதில் பல மில்லியன் பேர் எங்களுக்கு சார்பாக வாக்களித்திருக்கின்றார்கள். எனவே இந்த பெட்டிஷனை விட அந்த பெட்டிஷன் தான் பெரியது என்று சொல்லி பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் பதில் வழங்கியுள்ளார். பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களுக்கும் எதிர்க்கட்சித் தலைவர் கெமி பேட்னோக் அவர்களுக்கும் இடையில் நடைபெற்ற காரசாரமான விவாதத்தின் போது எதிர்க்கட்சித் தலைவர் இன்னும் ஒரு கேள்வி ஒன்றையும் முன்வைத்தார். அதாவது போன கிழமை பார்த்தீங்கன்னு சொன்னா, நிதி அமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் ஒரு முக்கியமான வாக்குறுதி ஒன்றை வழங்கியிருந்தவர். அது என்ன வாக்குறுதி என்று சொன்னா, இனிமேலும் யூகேல வந்து டேக்ஸுகள் அதிகரிக்கப்பட மாட்டாது என்று சொல்லி அவ வாக்குறுதி கொடுத்திருந்தவா. என்று சொன்னா, இந்த முறை சமர்ப்பிக்கப்பட்ட பட்ஜெட்ல வந்து நிறைய வரிகள் வந்து அதிகரிக்கப்பட்டிருந்தது. எனவே இதுக்கு பிறகும் வரிகள் அதிகரிக்கிற எண்ணம் எங்களுக்கு இல்லை என்று சொல்லி அவ தெளிவா சொல்லியிருந்தவா. அந்த ஒரு கருத்தை வந்து உங்களால ரிப்பீட் பண்ண முடியுமா, அதை வந்து உங்களால வழிமொழிய முடியுமான எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் கேள்வி கேட்டபோது பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் அதற்கு சரியான பதிலை வழங்கவில்லை என இப்பொழுது கடுமையான விமர்சனங்கள் வைக்கப்படுகின்றன. இந்த கேள்விக்கு பதில் வழங்கிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள், நாங்கள் நாட்டினுடைய பொருளாதாரத்தை நிமித்த வேண்டியுள்ளது, அதாவது ஃபவுண்டேஷனை வந்து மாற்ற வேண்டியுள்ளது. அதுபோக கடந்த ஆட்சி காலத்தின் போது இருபத்தி ரெண்டு பில்லியன் பவுண்ட்ஸுக்கு வந்து என்ன நடந்ததென்றே தெரியாது, அதை நாங்கள் சீர் செய்ய வேண்டியுள்ளது என வழமையாக பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் என்ன பதில் வழங்குவாரோ அதே பதிலைத்தான் இந்த கேள்விக்கும் அவர் வழங்கியுள்ளமை ஒரு ஏமாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது சம்பந்தமாக இப்பொழுது கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன. எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் கேட்ட கேள்விக்கு பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் சரியான பதிலை வழங்கவில்லை என ஊடகங்கள் குற்றம் சாட்டுகின்றன.
Leader of the Opposition, Kemi Badenoch.
Thank you, Mister Speaker. At the C B I conference on Monday, the Chancellor said, and I quote, "I'm clear, I'm not coming back with more borrowing or more taxes. I know that telling the truth to this House is important to the Prime Minister, so will he repeat his Chancellor's pledge now?"
Mister Speaker, we set out our position at the budget that was just set out. We're fixing the foundations. We're dealing with the twenty-two billion black hole uh, that they left. I'm not going to write the next five years of budgets here at this dispatch box. But, Mister Speaker, we said we wouldn't hit the pay slips of working people. We passed the budget, we invested in the future, and we kept that promise.
Kemi Badenoch.
Mister Speaker, he's not fixing any foundations, he's making everything worse. The whole House, the whole House would have heard him refuse to repeat the Chancellor's pledge, a pledge as worthless as the manifesto promises that he's talking about.
இலக்கம் பத்திற்கும் இலக்கம் பதினொன்றுக்கும் இடையில் விரிசல்கள் வந்துள்ளனவா என தலைப்பு போட்டு ஊடகங்களில் ஆய்வுகள் எழுதப்பட்டுள்ளன. அது என்ன இலக்கம் பத்து இலக்கம் பதினொன்று என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களுடைய உத்தியோகபூர்வமான இல்லம் வந்து இலக்கம் பத்து டவுனிங் ஸ்ட்ரீட். அதே போல நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்களுடைய உத்தியோகபூர்வமான இல்லம் இலக்கம் பதினொன்று டவுனிங் ஸ்ட்ரீட். எனவே பத்துக்கும் பதினொன்றுக்கும் பிரச்சனையா என்று சொல்லி தலைப்பு போட்டது வந்து பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களுக்கும் நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்களுக்கும் இடையில் முரண்பாடுகள் ஆரம்பித்து விட்டனவா, இருவருக்கும் இடையில் விரிசல்கள் உருவாகி விட்டனவா என்கின்ற தலைப்பில் வந்து ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. என்ன விஷயம் என்று சொன்னால், இன்று பாராளுமன்றத்தில் வந்து பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் நிதியமைச்சர் சொன்ன அந்த வாக்குறுதியை, அவர் கொடுத்த அந்த வாக்குறுதியை வந்து வழிமொழிந்து பேசவில்லை, அதற்கு சார்பான ஒரு கருத்தை சொல்லவில்லை. எனவே நிதியமைச்சர் கொடுத்த அந்த வாக்குறுதி சம்பந்தமாக இப்பொழுது பல்வேறு சந்தேகங்கள் எழுப்பப்படுகின்றன. இதற்கு மேலும் யூகேல வந்து டாக்ஸுகள் அதிகரிக்கப்பட மாட்டாது என நிதியமைச்சர் கடந்த வாரம் வாக்குறுதி கொடுத்திருந்தவா. அப்படின்னு சொன்னா அதை பிரதமர் ஒத்துக்கொள்ளவில்லையா, பிரதமர் வந்து அதை ஏற்றுக்கொள்ளவில்லையா, பிரதமரோட கலந்துரையாடாமல் தன்னிச்சையாக அந்த கருத்தை அவா சொன்னாவா என்று சொல்லி பல்வேறு கேள்விகள் முன்வைக்கப்படுகின்றன. அதே வேளையில் அப்படியானால் இன்னும் டாக்ஸுகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் யூகேல இருக்கா என்கின்ற இன்னும் ஒரு கேள்வியும் எழுப்பப்படுது. எனவே பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களுக்கும் நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்களுக்கும் இடையில் முரண்பாடுகள் ஆரம்பித்து விட்டனவா என்கின்ற கோணத்தில் இப்பொழுது ஆங்கில ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியுள்ளன.
அரசாங்கத்தினுடைய நிதியை பொதுமக்கள் திருடிவிட்டார்கள் என்கின்ற சர்ச்சைக்குரிய கருத்தொன்றை முன்வைத்திருக்கின்றார் அமைச்சர் ஒருவர். இந்த கருத்தை முன்வைச்ச அமைச்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா வேலைவாய்ப்பு அமைச்சர், அதாவது எம்ப்ளாய்மெண்ட் மினிஸ்டராக இருக்கக்கூடிய அலிசன் மெக்கோவன். நேற்று வந்து ஒரு தொலைக்காட்சிக்கு அவ பேட்டி வழங்கியிருந்தவா. அந்த பேட்டியில தான் இந்த ஒரு கருத்தை வந்து சொல்லியிருந்தவா, ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தை, அரசாங்கத்தினுடைய நிதியை வந்து பொதுமக்கள் திருடி விட்டார்கள் என்று சொல்லி. என்ன விஷயம் என்று சொன்னால், நேற்று பாராளுமன்றத்தில் வந்து வேலைக்கு போகாமல் இருப்பவர்களை வேலைக்கு போக செய்கின்ற ஒரு சட்டம் மூலம் வந்து கொண்டு வரப்பட்டது, அறிமுகப்படுத்தப்பட்டது. என்னென்ன திட்டங்களை வகுத்து அவர்களுக்கு வேலை வாய்ப்புகளை வழங்கலாம் என்கின்றது சம்பந்தமாக நேற்று அரசாங்கம் தன்னுடைய திட்டங்களை வந்து அறிவிச்சிருந்தது. அது சம்பந்தமாக கேள்வி கேட்ட போதுதான் இந்த கருத்தவா சொல்லிக்கிறார் என்று சொன்னால், யூகேல வந்து ஒவ்வொரு எட்டு பேர்ல ஒரு ஆள் வந்து வேலைக்கு போறதில்லை அல்லது வேலை சம்பந்தமான பயிற்சிகளையும் ஈடுபடுறதில்லை, அவர்கள் எதுவுமே செய்யறதில்ல, அரசாங்கத்தினுடைய உதவி பணங்களில் தான் தங்கி இருக்கணும். எனவே வந்து பொதுமக்கள் வந்து அரசாங்கத்தினுடைய நிதியை வந்து திருடி விட்டார்கள் என்று சொல்லி, நேரடியாக திருடி விட்டார்கள் என்று சொல்ல பயன்படுத்திய, அதாவது people have stolen from the state என்று சொல்லி நேரடியாகவே திருடி விட்டார்கள் என்று சொல்ல பயன்படுத்தி அந்த பேட்டியில் அவ சொல்லியிருந்தவா. எனவே அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கின்ற அமைச்சர் ஒருவர் இப்படி திருடி விட்டார்கள் என்கின்ற சொல்லை பயன்படுத்தி ஊடகம் ஒன்றுக்கு பேட்டி வழங்கியது எந்த அளவுக்கு சரியானது, எந்த அளவுக்கு பொருத்தமானது என்பது ஒரு கேள்விக்குறி. இருந்த போதிலும் கூட வேலைவாய்ப்பு அமைச்சர் அவ்வாறு தெரிவித்துள்ளார். இரண்டு பெண்கள் கத்திக்குத்து சம்பவத்தில் ஈடுபட்ட செய்தியை நேற்றைய நாளில் வழங்கியிருந்தோம். அந்த இரண்டு பெண்கள் மீதும் இப்பொழுது உத்தியோகபூர்வமாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கிறது, கத்திக்குத்து தாக்குதலை நடத்தினார்கள் என்று. இன்று புதன்கிழமை இருபத்தி ஏழாம் தேதி அவர்கள் இரண்டு நீதிமன்றங்களில் முற்படுத்தப்பட்டார்கள். ஒன்று வந்து விம்பிள்டனில் இருக்கின்ற மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டார்கள். அதன் பின்னர் அக்ஸ்பிரிட்ஜில் இருக்கின்ற மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் அவர்கள் முற்படுத்தப்பட்டார்கள். இந்த இரண்டு நீதிமன்றங்களின் தீர்ப்புகளின் அடிப்படையில் இப்பொழுது அவர்கள் மீது உத்தியோகபூர்வமான முறையில் குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கின்றன. அத்துடன் அந்த இரண்டு பெண்களினுடைய பேர் விவரங்களும் வெளியாகியுள்ளன. அதில் வந்து ஒரு ஆளுக்கு வந்து முப்பது வயசு, அவனுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மரியானா டி அல்மெய்டா ரொட்ரிக் என்றது அவனுடைய பேர், மரியானா டி அல்மெய்டா ரொட்ரிக் என்றது. மற்ற பெண்ணுக்கு வந்து இருபத்தி நாலு வயசு. நேற்று வந்து இரண்டு பெண்களுக்குமே முப்பது வயசு என்று சொல்லி தகவல்கள் வெளியாகி இருந்தன. ஆனால் அதில் ஒரு சிறிய திருத்தம், ஒரு பெண்ணுக்கு வந்து இருபத்தி நாலு வயசு, அவனுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் Gabriel de Silva. Gabriel de Silva என்பது இரண்டாவது பெண்ணினுடைய பெயர். எனவே இவர்கள் இருவரும் இன்று நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் மீதான மேலதிக விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெறும். பிரான்சிலிருந்து படகுகள் மூலம் பிரித்தானியா நோக்கி வருபவர்கள் பற்றிய அறிக்கை ஒன்றை ஹோம் ஆபீஸ் வெளியிட்டுள்ளது. இந்த அறிக்கையில் என்ன சொல்லப்பட்டிருக்கு என்று சொன்னா, கடந்த பத்து நாட்களாக யாருமே வரவில்லை என்று சொல்லப்பட்டிருக்குது. பொதுவாக நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஹோம் ஆபீஸ் வந்து ஒவ்வொரு நாளுமே அப்டேட் தெரிவினம் என்னன்னு சொன்னா, அதுக்கு முதல் நாள் எத்தனை படகுகள் வந்தன, அந்த படகுகளில் எத்தனை பேர் வந்தார்கள் என்று சொல்லி அப்டேட் தெரிவினோம். அந்த அப்டேட்டுகள் எல்லாத்தையும் வந்து உடனுக்குடன் நான் உங்களோடையும் பகிர்ந்து கொள்றேன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் கடந்த பத்து நாளாக பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு அப்டேட்லையும் வந்து வந்தவர்களுடைய எண்ணிக்கையும் படகுகளுடைய எண்ணிக்கையும் வந்து ஜீரோ ஜீரோண்டே இருக்குது. எனவே ஹோம் ஆஃபீஸ் வந்து இன்று மீண்டும் அதை உறுதிப்படுத்தி இருக்கின்றது.
கடந்த பத்து நாட்களாக பிரான்சிலிருந்து படகுகள் மூலம் யாருமே பிரித்தானியா நோக்கி வரவில்லை என்று. கடைசியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி ஒன்பது படகுகளில் நானூற்றி இருபத்தி ஐந்து பேர் வந்து சேர்ந்திருக்கின்றார்கள் நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி. அதன் பின்னர் யாருமே வரவில்லை. நல்லது அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. இந்த செய்திகளும் தகவல்களும் உங்களுக்கு பயன்மிக்கதாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பயன்மிக்கதாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.